கொங்கு நாட்டின் முதல் சுதந்திரப் போராட்ட வீரர் மன்னாதி மன்னர் கொங்கு குணாளன் நாடார் அவர்கள் இன்னுயிர் நீத்த கட்டுத்தடிக்காரன் வீரகுணாளன் தீரன் சின்னமலையோடு இணைந்து ஆங்கிலேயர்களை சிதறடித்த மாவீரன் வீரகுணாளன் நாடார் பற்றி பலரும் அறியாதிருக்கலாம். இந்திய விடுதலைக்காக தன் இன்னுயிரை நீத்த இவரின் வீரம் போற்றுதலுக்குரியது. கிறிஸ்து பிறப்பு ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு காரையூர், நத்தக்காடையூர், காங்கேயம், திருப்பூர் மாவட்டத்தில் பிறந்தார். தோழர்கள் தீரன் சின்னமலை, கருப்ப சேர்வை மூவருமே திருமணம் செய்யாமல் நாட்டுப்பற்றுடன் வாழ்ந்தவர்கள். போர் பயிற்சி, தடிவரிசை, சிலம்பாட்டம், மல்யுத்தம், வாள்வீச்சு, வளரி என அனைத்து தற்காப்பு கலைகளையும் வீரமுத்துவிடம் கற்றுத் தேர்ந்தனர். இவர்களின் வீரம் கொங்கு இளைஞர்களிடையே சுதந்திர வேட்கையை தூண்டியது. கட்டுத்தடிக்காரன் உயரமான கட்டுமஸ்தான உடலுடன் குதிரையில் வலம் வரும் குணாளன் எப்போதும் சேனைத் தலைவனுக்குரிய கரிய தடியினை கையில் வைத்திருப்பார். அதனாலேயே இவர் கட்டுத்தடிக்காரன் என அழைக்கப்பட்டார். இரக்க குணமும் வெள்ளை மனமும் கொண்ட இவரை பற்றிய நாட்டுப்புறப் பாடல்கள் இன்றும் கொங்கு மண்டலத்தில் பாடப்படுகின்றன. ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி இரண்டில் திப்பு சுல்தானுடன் இணைந்து மூன்று மைசூர் போர்களில் ஆங்கிலேயர்களை எதிர்த்துப் போராடி வெற்றி கண்டனர். இவர்களின் ஆக்ரோஷத்தால் ஆங்கிலேயர்கள் கதிகலங்கினர். சமையல்காரன் நல்லப்பனின் துரோகத்தால் தீரன் சின்னமலை, குணாளன் நாடார், கருப்ப சேர்வை மற்றும் தீரன் சின்னமலையின் சகோதரர்கள் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டனர். ஜூலை முப்பத்தி ஒன்று ஆயிரத்து எண்ணூற்று ஐந்து தாய் திருநாட்டின் விடுதலைக்காக சேலம் மாவட்டம் சங்ககிரி மலைக்கோட்டையில் தூக்கிலிடப்பட்டு வீரமரணம் அடைந்தனர்.